இந்த கனடாவுக்குள் குடியேற வருகின்ற குடியேற்றவாசிகள் தொடர்பாக கனடா எடுத்திருக்கின்ற திட்டம். நல்ல வேலை செய்பவரை இந்த நாடு வரவேற்கின்ற தன்மை கொண்டது. உங்களது திறமை மூலம் இந்த நாடு தன்னை வளப்படுத்தி கொள்ள பார்க்கும். கல்வி கற்றுவிட்டு நீங்கள் ஒரு நல்லதொரு திறமைசாலியாக கருதப்பட்டால் அவர்கள் உங்களை இங்கே வைத்துக் கொள்ள பார்ப்பார்கள். அப்படியானவர்களை இந்த நாடு கடைசி வந்தாலும் வெளியே விடாது. ஒற்று சிலர் செய்கின்ற வேலைகளால் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் பாதிப்படைய போகிறார்கள். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Jaffna Reegan YouTube channel. சரி உறவுகளே, இன்றைய தினம் நாங்கள் காணொலியில் பார்க்க போகின்ற விடயம் கனடாவிலே ஏற்பட்டு வருகின்ற மாற்றங்கள் தொடர்பாக இன்று பார்க்க போகிறோம். இந்த மாற்றங்களில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் கனடாவில் ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாற்றங்களாக பார்க்க போகிறோம். அதாவது வந்து முதலாவது மாற்றமாக நாங்கள் பார்க்க இருப்பது இந்த கனடாவுக்குள் குடியேற வருகின்ற குடியேற்றவாசிகள் தொடர்பாக கனடா எடுத்திருக்கின்ற திட்டம். அதாவது இந்த நாட்டிலே வந்து குடியேறப் போகின்றவர்கள் தொடர்பாக கனடா இப்பொழுது மாறுபட்ட ஒரு தன்மையை கொண்டிருக்கிறது. நீங்கள் யாரும் இந்த நாட்டுக்கு வரலாம், இந்த நாட்டுக்கு வந்து நீங்கள் அகதி அந்தஸ்து கோரலாம். ஆனால் ஏனென்று சொன்னால் அதை கனடா தடுக்காது. அகதி அந்தஸ்து கோருவதை கனடா ஒரு காலமும் தடுக்காது. ஏனென்று சொன்னால் இது ஐநா சாசனத்தின் அடிப்படையிலே அகதிகளுக்கான புகலிடம் கொடுக்கப்பட வேண்டியது ஒரு கட்டாயமாக இருக்கிறது. எனது நாட்டிலே வாழ முடியாது, எனது நாட்டிலே வசிப்பதற்கு எனக்கு பயமாக இருக்கிறது, எனவே நான் எனது நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து நான் இந்த நாட்டிலே தங்கப் போகின்றேன் என்று ஒவ்வொரு நாட்டிலும் வந்து அகதி அந்தஸ்து கோருவது ஐநா வதிவிட சட்டத்தின்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதிலே எந்த மாற்றங்களையும் கனடா செய்ய முற்படவில்லை, முற்படாது. நீங்கள் எந்த நாட்டுக்கு சென்றாலும் அகதி அந்தஸ்து கோருவது சட்டபூர்வமானது, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று. இந்த அகதி அந்தஸ்து கோருவது உங்களது உரிமையாக இருக்கும். இந்த உரிமையை அவர்கள் தடுக்கவில்லை. ஆனால் தங்களது நாட்டு சட்டத்தை அவர்கள் இறுக்கிக் கொண்டு வருகிறார்கள். தங்களது நாட்டு சட்டத்தை இறுக்குகிறார்கள் என்று சொல்கின்ற வேளையில் என்ன நடைபெறப் போகிறது என்று சொன்னால், நீங்கள் எந்த விதமான இங்கே எங்கள் நாட்டிலே வசிக்க முடியாது என்று எப்படிப்பட்ட முறைப்பாடுகளை கொடுக்கின்றீர்களோ அந்த முறைப்பாடுகள் தீர விசாரிக்கப்பட போகிறது. அவ்வளவுதான் அதிலே மாற்றம் வந்திருக்கிறது. மற்ற ஒன்று, ஸ்டூடெண்ட் விசா, விசிட் விசா போன்றவற்றிலே வந்து தங்கியிருப்பவர்களது கதவுகள் யாவும் அடைக்கப்பட்டு விட்டன. அடைக்கப்பட்டு விட்டன என்பதனது அர்த்தம் என்னவென்று சொன்னால், முன்னர் ஒரு காலத்தில் இந்த நாட்டிலே வந்து நீங்கள் நல்ல வேலை செய்பவராக இருக்கலாம். நல்ல வேலை செய்பவரை இந்த நாடு வரவேற்கின்ற தன்மை கொண்டது. நீங்கள் இந்த நாட்டுக்கு வருகிறீர்கள் என்றால் உங்களை அன்போடு வரவேற்கும். இந்த நாட்டு உங்களுக்கு உங்களை உங்களை பயன்படுத்தி கொள்ளும். உங்களிடம் இருக்கின்ற திறமைகளை அது தன்னகத்தை எடுத்துக்கொள்ளும். உங்களது திறமை மூலம் இந்த நாடு தன்னை வளப்படுத்தி கொள்ள பார்க்கும். நீங்கள் ஒரு ஐடியில் சிறந்தவராக இருந்தாலோ, அல்லது நீங்கள் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு விரிவுரையாளராக இருந்தாலோ, அல்லது நீங்கள் ஒரு வைத்தியராக இருந்தாலோ, அல்லது தாதியாக இருந்தாலோ உங்களை அவர்கள் உள்ளிழுத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் உங்களிடமிருந்து அவர்கள் உங்கள் உங்கள் மூலமாக அவர்கள் பயனடைந்து கொள்வார்கள். வைத்தியர்களுக்கு ஏற்படுகின்ற தட்டுப்பாடு உங்களால் நிவர்த்தி செய்யப்படும். தாதியருக்கு ஏற்படுகின்ற தட்டுப்பாடு உங்களால் நிவர்த்தி செய்யப்படும். இங்கே கூலி வேலைகளுக்கு உங்களை அழைத்திருக்கிறார்கள் என்றால், உதாரணமாக தோட்ட வேலைகளுக்கு உங்களை அழைத்திருப்பார்களானால் அந்த தோட்ட வேலைகள் யாவும் உங்களை கொண்டு நிறைவு செய்யப்படும். அப்படியாகத்தான் முன்னர் அந்த ஒர்க் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டு வந்தன. அதே வேளையில் ஸ்டூடெண்ட் விசா ஸ்டூடெண்ட் விசா என்று சொல்லப்படுவது நீங்கள் வந்து இந்த நாட்டிலே கல்வி கற்பதற்குரிய விசா. கல்வி கற்றுவிட்டு நீங்கள் ஒரு நல்லதொரு திறமைசாலியாக கருதப்பட்டால் அவர்கள் உங்களை இங்கே வைத்துக் கொள்ள பார்ப்பார்கள். என்றால் திறமைசாலிகள் வெளியேற்றத்தை ஒரு காலமும் ஒரு நாடும் அங்கீகரிக்காது. அப்படிப்பட்ட திறமைசாலிகளை இந்த நாடுகள் தங்களகத்தை வைத்துக் கொள்ள பார்க்கும். அப்படித்தான் பல திறமையானவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள், கனடாவில் இருக்கிறார்கள், லண்டனில் இருக்கிறார்கள். பல்வேறுபட்ட தொழில்துறைகளில் தமிழர்கள் இருக்கிறார்கள். பல்வேறுபட்ட இந்த சாஃப்ட்வேர் உருவாக்கத்தின் பின்னணியில் தமிழர்களது பெயர்கள் இருக்கின்றன. பல ஆராய்ச்சிகளில் தமிழர்கள் இருக்கிறார்கள். அரசியல் தளங்களில் தமிழர்கள் இருக்கிறார்கள். இப்படி உலகளாவிய ரீதியிலெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்கள். இப்படித்தான் புலம்பெயர்ந்து வந்து இந்த நாட்டிலே வசித்தவர்கள் அவர்களிடம் இருக்கின்ற திறமைகள் அடிப்படையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியாக தங்களது வேலை திட்டங்களில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானவர்களை இந்த நாடு கடைசி வந்தாலும் வெளியே விடாது. ஆனால் அதற்கும் இப்பொழுது முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டது. என்னவென்று சொன்னால், படித்து முடிந்தவுடன் உங்கள் படிப்பு முடிந்தால் நீங்கள் என்ன திறமைசாலியாக இருந்தாலும் நீங்கள் உங்களது காலம் முடிய நீங்கள் திரும்பிச் செல்ல வேண்டும். வேலை பருவம் முடிய திரும்பவும் உங்களது நாட்டுக்கு செல்ல வேண்டும். அப்படியான ஒரு திட்டத்தை தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஏன் வந்தது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். எங்களால் தான் இவையெல்லாம் வந்திருக்கிறது. நாங்கள் தான் படிக்க வந்துவிட்டு போக மாட்டோம் என்று அடம் பிடித்தவர்கள். வேலை செய்ய வேலை செய்ய வந்துவிட்டு இந்த நாட்டிலே எங்களுக்கு நிரந்தர உரிமை வேண்டும் என்று கேட்டது நாங்கள் தான். இதனாலே தான் இன்று இந்த நிலைமை வந்திருக்கிறது. ஒரு சிலர் செய்கின்ற வேலைகளால் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் பாதிப்படையப் போகிறார்கள்.
ஒரு சிலர் இதனை விளங்கிக் கொள்வதில்லை. அதுதான் இருக்கின்ற பிரச்சனை. இது ஏன், இது எதற்காக இடம்பெறுகிறது என்று யாருமே விளங்கிக் கொள்ளாத ஒரு தன்மை எங்கள் மத்தியிலே இருக்கிறது. விசிட்டர்ஸ் விசா என்றால் என்ன என்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒர்க் பெர்மிட் என்றால் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்டூடெண்ட் விசா என்றால் என்னவென்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்டூடெண்ட் விசாவில் இங்கே வந்துவிட்டு நான் கனடா மாப்பிள்ளை என்று சொல்லி கல்யாணம் கட்டினவர்களையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். கனடாவிலே மகள் இருக்கிறார் என்று மகளுக்கு வரன் தேடியவர் சந்தர்ப்பங்களையும் பார்த்திருக்கிறோம். விசிட் விசாவிலே இங்கே வந்துவிட்டு விசிட் விசாவில் ஆறு மாதத்துக்கு உட்பட்ட காலத்தில் நீங்கள் திரும்பி செல்லலாம். அப்படி ஆறு மாதத்துக்குள் கனடாவிலிருந்து மாப்பிள்ளை என சொல்லி திருமணம் முடித்தவர்களையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும், விசிட் விசா என்பது இந்த நாட்டுக்கு நீங்கள் சுற்றுலாவிலே வருவதற்குரிய ஒரு விசா. அதனை பெற்றுக்கொண்டால் நீங்கள் வந்து இந்த நாட்டை சுற்றி பார்த்துவிட்டு திரும்பவும் செல்ல வேண்டும். அதை ஒரு காரணியாக வைத்துக்கொண்டு நீங்கள் இங்கே வந்து அசலம் அடிக்கலாம். அது உங்களது உரிமை. அசலம் அடிப்பதென்பது உங்களது உரிமை. கடந்த காணொலியிலே ஒருவர் கேட்டிருந்த ஒரு கேள்வி, அண்ணன் நான் ஏர்போர்ட்டிலே அசலம் அடித்திருக்கிறேன், எனவே அது ஏற்று உண்மையிலே அதுதான் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று. ஏர்போர்ட்டிலே அசலம் அடிப்பது உண்மையில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று. ஏனென்றால் வருகின்ற உங்களுக்கே புரிய வேணும், எனக்கு ஏதோ ஒரு வகையில் அச்சுறுத்தல் இருக்கிறது, ஏதோ ஒரு வகையில் எனக்கு பயம் இருக்கிறது, ஏதோ ஒரு வகையில் நான் திரும்பி செல்ல முடியாமல் இருக்கிறேன், எனவே எனது முதன்மை காரணி தான் எனக்கு முதலாவதாக தெரியும். எனவே வருகின்ற வேளையில் ஏர்போர்ட்டிலே அசலம் அடிப்பது சிறந்தது. இன்னும் ஒரு தம்பி கேட்டிருந்தார், வன்கூவரிலே இருக்கின்றேன், வன்கூவரில் இருக்கின்ற எனக்கு நான் ஒர்க் பெர்மிட்டிலே இருக்கிறேன், அசலம் அடிக்க வேண்டுமா என்றெல்லாம் கேட்டிருந்தார். இப்பொழுது ஒர்க் பெர்மிட்டில் வந்தவர்களும் அசலம் அடிக்க முடியாது என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கோ, சில வேளையில் நிலைமைகள் மாறலாம். சரி, அடுத்ததாக இந்த கனடாவில் இருக்கின்ற அடுத்த பக்க பிரச்சனைகளை பார்ப்போமாக இருந்தால், இப்பொழுது கனடாவிலே ட்ரம்ப் விடுத்திருக்கின்ற இந்த வரி பிரச்சனைக்கு வருவோம். வரி பிரச்சனை மூலம் பாதிக்கப்படைய போவது யார் என்று சொன்னால், பாதிப்படைய போவது இங்கு இருக்கின்ற வர்த்தக நிறுவனங்கள், வர்த்தக கம்பெனிகள். இவர்கள் தான் பாதிப்படைய போகிறார்கள். இங்கிருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றவர்களுக்கு இருபத்தைந்து வீதமான வரிகள் அறவிடப்பட போகிறது. எனவே இவர்களது ஏற்றுமதியில் ஒரு வீழ்ச்சி ஏற்பட போகிறது. இந்த வீழ்ச்சி ஏற்படுமாக இருந்தால் இந்த வீழ்ச்சி ஏற்படுமாக இருந்தால் அந்த வீழ்ச்சி தொழிலாளர்களை பாதிக்கும். தொழிலாளர்களை பாதித்தால் வேலையின்மை என்று சொல்லப்படுகின்ற ஒரு தன்மை இங்கே ஏற்பட போகிறது. ஆனால் கனடிய அரசாங்கம் இப்பொழுது அதுக்கு மாற்றீடாக இப்பொழுது ஒன்றை அறிவித்திருக்கிறது. இவ்வாறு பாதிப்படைய போகின்ற கம்பெனிகளுக்கு தாங்கள் ஒரு அதாவது பேண்டமிக் காலத்திலே இந்த இரண்டாயிரம் டாலர் கொடுத்தார்களே, அதே போன்று ஒரு தன்மையை தாங்கள் ஏற்படுத்தப் போவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இனி என்ன செய்ய போகிறது என்று சொன்னால், இது எப்படி பாதிப்பு ஏற்படுத்தப் போகிறது என்று சொன்னால், ஏற்கனவே கனடாவிலே உங்களுக்கு தெரியும், கனடா கனடாவினுடைய பொருளாதாரம் ஆதாள பாதாளத்தில் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் இப்படி இலவசமாகவும் காசு கொடுக்கப்பட போகிறது என்று சொன்னால், பல கம்பெனிகள் இப்பொழுது சும்மா சும்மா இருக்கின்ற சிறிய கம்பெனிகள் எல்லாம் இப்பொழுது குறிப்பிட்டு வருகின்ற இந்த ஒரு கொஞ்ச காலத்துக்குள் தங்கள் ஏற்றுமதிகளை ஆரம்பிக்க போகிறன அமெரிக்காவுக்கு. நாங்களும் அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கிறோம், நாங்களும் அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கிறோம் என்று அதுவும் ஒரு பெரிய பிரச்சனையாக வரப்போகிறது. அதே வேளையில் இன்றைய தினம் வட்டி வீதத்தை பேங்க் ஆஃப் கனடா பாயிண்ட் இருபத்தைந்து வீதத்தால் குறைத்திருக்கிறது. இது வீடுகளின் விற்பனை பெறுமதியை அதிகரிக்கப் போகிறது. வட்டி வீதம் குறைகின்ற வேளையில் வீட்டினது பெறுமதிகள் ஏறிக்கொண்டு போகும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வீட்டினது பெறுமதிகள் உயரப்போகிறது. வீட்டு வாடகைகள் நேற்றைய தினத்திலிருந்து குறைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வளவு காலம் வீட்டு வாடகைகள் எல்லாம் ஏறிக்கொண்டு போனது. இப்பொழுது வீட்டு வாடகைகளும் கொஞ்சம் இறங்கி கொண்டு போகிறது. இப்படியாக இந்த கனடிய அரசியலிலே ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற மாற்றங்களுக்கேற்ப நாங்களும் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாடு நன்றாக வரும். அரசாங்கம் செய்கின்ற எல்லாவற்றையுமே விமர்சிக்கக்கூடாது. ஒரு சில நல்ல செயற்பாடுகளும் இந்த அரசாங்கத்திலே இருக்கிறது. ஆனால் உண்மையை பொறுத்த வரைக்கும் இந்த லிபரல் கட்சி என்பது இத்தோடு முடிந்துவிடப் போகிறது. அடுத்த ஆட்சியின் போது லிபரல் கட்சி நிச்சயமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் லிபரல் கட்சியை இந்த அளவுக்கு படுகொலியில் தள்ளிய இந்த பெருமை ஜஸ்டின் ட்ரூடோவையே சாரும். இலவசமாக மக்களுக்கு பணம் வழங்கியமை, சில சில செயற்பாடுகளை ஆமோதித்தமை, அதாவது உதாரணமாக இந்த கஞ்சா விற்பனையை கனடிய நாட்டிலே சட்டபூர்வமாக்கியது பெரியதொரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. இது கனடியர்கள் மத்தியிலே ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்திய ஒன்று. இப்பொழுதும் கூட கனடாவிலே கொள்ளைகள் அதிகரித்திருக்கின்றன. குறிப்பாக தமிழ் வர்த்தக நிலையங்கள் கடந்த வருடம் இந்த வருட ஆரம்ப பகுதியிலும் குறிவைக்கப்பட்டு கொள்ளையிடப்பட்டுகிறது. சட்டத்திட்டங்கள் இறுக்கமாக இல்லை. பிடிபடுகின்ற கொள்ளையர்கள் இலவு இலகுவாக வெளியே வந்து விடுகிறார்கள். இப்படியான நடைமுறைகள் இருக்கின்றமையால் இது கொஞ்சம் கஷ்டமான செயற்பாடாகத்தான் இருக்கப் போகிறது. எது எப்படியோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. ஆனால் இந்த அகதி அந்தஸ்து கோரியவர்களது கோரிக்கைகள் மிக விரைவிலே தீர்த்து வைக்கப்பட போவதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. அவை விரைவிலே தீர்த்து வைக்கப்படும்.
இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிலே இப்பொழுது குடியேறிகளை அனுமதிக்க மாட்டார் என்ற ஒரு தன்மை வந்துவிட்டது. டொனால்ட் ட்ரம்ப் குடியேறிகளை அனுமதிக்க மாட்டார் என்பது முன்னே பக்கத்தை திருப்பி பார்த்தோமானால் பராக் ஒபாமா ஒரு கட்டத்தில் இப்படியான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் எல்லாருமே கனடாவை நோக்கி படையெடுத்தார்கள். அப்படியான ஒரு நிலைமை இப்பொழுதும் ஏற்பட போகிறது. அதற்கு நாம் எல்லோரும் தயாராக இருக்க வேண்டும். இந்த நாட்டினது எல்லை பாதுகாப்பு படையும் தயாராக இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. எத்தனையோ கண்காணிப்பு கேமராக்கள், கண்காணிப்பு ட்ரோன்கள் எல்லாம் இப்பொழுது கொள்வனம் செய்யப்பட்டு அந்த பாதைகள் எல்லாம் இப்பொழுது கண்காணிக்கப்பட போகிறது. சரி உறவுகளே, இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்வோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்லும் நான் என்றென்றும் தோழமையுடன் உங்கள் ரீகன். வணக்கம் உறவுகளே.